அஜித்துக்கு இளையராஜா வச்ச ஆப்பு, சமரசத்திற்கு இடமே இல்லை, இளையராஜா பிடிவாதம். இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித்குமார் நடித்த குட் பேட் அக்லி படம் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. குட் பேட் அக்லி படம் உலக அளவில் இருநூற்று முப்பது கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் சாதனை புரிந்ததாக கூறப்பட்டது. இந்த படத்திற்கு ஜி we Prakash Kumar இசையமைத்திருக்கிறார். இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்குமாரின் மிக தீவிரமான ரசிகராக இருப்பதால் ஃபேன் பாய் படமாக இதை உருவாக்கி தந்திருந்தார். நடிகர் அஜித்குமார் நடித்த வரலாறு, தீனா, அமர்க்களம், சிட்டிசன், வாலி உள்ளிட்ட படங்களின் ரெஃபரன்ஸ் காட்சிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த படம் பெரிய அளவில் அஜித்குமார் ரசிகர்களை கொண்டாட வைத்தது. அதே நேரத்தில் இந்த படத்தில் ஏகப்பட்ட பழைய பாடல்களும் இடம்பெற்றிருந்தன. அஜித்குமார் நடித்த படங்களில் இடம்பெற்ற பாடல்கள் மட்டுமின்றி இன்னும் சில ஹிட் பாடல்களும் இந்த படத்தில் காட்சிகளாக வந்தன. இந்த நிலையில் இசையமைப்பாளர் இளையராஜா குட் பேட் அக்லி படக்குழுவினர் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். என்னுடைய அனுமதி இல்லாமல் குட் பேட் அக்லி படத்தில் என்னுடைய பாடல்களை பயன்படுத்தியுள்ளனர் என்று அவர் புகார் மனுவில் தெரிவித்திருந்தார். கடந்த சில ஆண்டுகளாகவே தன்னுடைய இசையில் உருவான பாடல்களை அனுமதி இல்லாமல் பயன்படுத்துபவர்கள் மீது இசையமைப்பாளர் இளையராஜா வழக்கு தொடர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் நடிகர் அஜித்குமார் நடித்த குட் பேட் அக்லி படத்தின் மீதும் அவர் வழக்கு தொடர்ந்தது Tamil cinema வில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணையில் முக்கிய உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் இப்போது பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கில் ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு இசையமைப்பாளர் இளையராஜா வழக்கு தொடர்ந்த நிலையில் வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த சென்னை நீதிமன்றம் குட் பேட் அக்லி படத்தில் இடம்பெற்ற இளமை இதோ இதோ, ஒத்த ரூபா தாரேன், என் ஜோடி மஞ்சக்குருவி ஆகிய மூன்று பாடல்களையும் பயன்படுத்த இடைக்கால தடை விதித்துள்ளது. மேலும் இந்த வழக்கு விசாரணையை இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைத்துள்ளது. இளையராஜா தொடர்ந்த வழக்கில் அஜித்குமார் படத்தில் இடம்பெற்ற பாடல்களுக்கு கோர்ட் தடை விதித்திருப்பது நடிகர் அஜித்குமார் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக Tamil cinema வில் பழைய ஹிட் பாடல்களை பயன்படுத்துவது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக லோகேஷ் கனகராஜ், ஆதிக் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட சில இயக்குநர்கள் இந்த விஷயத்தை ஆர்வமாக செய்கின்றனர். அதேபோல் வனிதா விஜயகுமார் இயக்கத்தில் அவரே கதாநாயகியாக நடித்த மிசஸ் அண்ட் மிஸ்டர் படத்திலும் இளையராஜா பாடலை பயன்படுத்தியது சமீபத்தில் பெரிய பஞ்சாயத்தானது. தனது இசையில் உருவான பழைய ஹிட் பாடல்களை இப்போதைய படங்களில் பயன்படுத்த இசைஞானி இளையராஜா தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். அதே நேரத்தில் ஒரு படத்தின் மொத்த உரிமையாளர் தயாரிப்பாளர் தான். பாடல்கள் அவருக்கே சொந்தம். தயாரிப்பாளர் உரிமை கொண்டாட வேண்டிய நிலையில் இசையமைக்க சம்பளம் வாங்கி பாடல்களை இசையை விற்றுவிட்ட இளையராஜா எப்படி தனது பாடல்கள் என்று உரிமை கொண்டாட முடியும் என்ற சர்ச்சை இன்னும் நீடிக்கிறது.